அதனால குரு இருக்கிற இடத்த கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கும். இப்போ குரு பகவான் உங்களுடைய மீனராசியினுடைய மூணாம் பாவத்துல இருந்து இப்போ நாலாம் பாவத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய குடும்பத்துடன் நீங்கள் நேரம் செலவிடுவதை குரு பகவான் கொஞ்சம் குறைச்சிருவார். அதனால பலரும் கேட்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு என்னன்னா, இப்போ குரு பகவான் உங்க கஷ்டத்தை போக்கக்கூடிய அமைப்புல வர்றதுனால
2025ல முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாசம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்ல இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு போன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை. அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க, ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது. முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது.
நம்மளுடைய இரண்டாம் பாவம்ங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம், 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு. கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு. அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
எதிர்கால சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் அதிகம் கொண்ட மீனராசியாகிய உங்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். மீனராசிக்காரருக்கு ராசிநாதனே குரு பகவான் தான். பொதுவாகவே ஆளும் கிரகங்கிறது 5. இந்த 5 கிரகமும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லதைத்தான் செய்யும். இதுல குரு பகவான் உங்களுக்கு முக்கிய இடத்துல வந்துருவாரு மீன ராசிக்காரங்களுக்கு. அதனால ரூலிங் பிளானட்டாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் அதிகமாக செய்வார், 90%. இப்போ குரு பகவான் உங்களுடைய மீனராசியினுடைய 3ஆம் பாவத்துல இருந்து இப்போ 4ஆம் பாவத்திற்கு மாறுகிறார். 4ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான விஷயத்திலே கவனத்துடன் இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்குறார். 3ஆம் பாவத்தில இருந்து 4ஆம் பாவத்திற்கு மாறுவதனால தேவையற்ற இடம் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு இடத்துல போய் நீங்க உட்கார வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
நீங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க, கோயம்புத்தூருக்கு கேட்குறீங்க, ஆனா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோடம்பாக்கத்துக்கு கிடைக்குது. இல்ல கோடம்பாக்கத்துக்கு மாறணும்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. அது மாதிரி எங்க நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்களோ அங்க மாறாம வேற ஒரு இடத்திற்கு நீங்க மாறி போக வேண்டிய சூழ்நிலைகளை அது உருவாக்குது. அப்போ தேவையற்ற இடமாற்றத்தை உருவாக்குது உங்களுக்கு. அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாற்றத்தை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்லாம் இல்லாமல் உங்களுடைய நேரத்தை அதற்கு தகுந்தாப்புல சௌரியமா மாத்திக்கணும். நல்லா சொல்றேன், உங்க நேரத்துல ஒரு நாளுக்கு 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னா அந்த வேலை நேரத்தை அதிகரிக்கணும், குறைக்க கூடாது. ஆனால் உங்களுடைய குடும்ப தேவைகளுக்கான விஷயத்திலே நீங்க கவனமாக இருக்கணும். அப்போ இடம் மாற்றம் அப்படிங்கிறத உங்களால தவிர்க்க முடியும், தேவையற்ற இடமாற்றத்தை தவிர்க்க முடியும். அதாவது உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் தனியா போக வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு வந்துருச்சு, பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கிடுச்சு. அப்போ என்ன செய்யணும்னா இருக்கின்ற வேலையிலேயே உங்கள் கவனத்தை அதிகம் செய்யணும். அப்போ 8 மணி நேரம் தான் நீங்க வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னா அந்த 8 மணி நேரங்கிறத 10 மணி நேரம் 12 மணி நேரம்னு அதிகரிச்சீங்கன்னா உங்களுடைய நித்தியப்படி வாழ்க்கையில 4 மணி நேரத்தை நீங்க உங்க வீட்டுல செய்யக்கூடிய நேரத்தை குறைச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தேவையற்ற இடமாற்றத்தை நீங்க தவிர்த்தரலாம். விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும் நான் நினைக்கிறேன். இன்னும் தெளிவா சொல்றேங்க. உங்களுடைய குடும்பத்துடன் நீங்கள் நேரம் செலவிடுவதை குரு பகவான் கொஞ்சம் குறைச்சிருவார். அதை நீங்கள் என்ன செய்யணும்னா தானாகவே உங்கள் தொழில் வளர்ச்சிக்காக அதை மாத்தி கொள்ளுங்க, இன்னும் நல்லதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 4ஆம் இடத்திற்கு குரு வர்றார் இல்லைங்களா, உங்களுடைய ராசி நாதன் தானே. அப்போ 4ஆம் இடத்துக்கு மாறுறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்குவாருங்க. வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள் நீங்க உருவாக்குவீங்க. ஏன்னா சுகஸ்தானம் அந்த இடத்திற்கு குரு வர்றதுனால உங்களுக்கு தேவையான சுகங்களை நீங்க உருவாக்கிப்பீங்க. அது வீடா இருக்கலாம், வாகனமா இருக்கலாம், அல்லது வசதிகளாக இருக்கலாம், வீட்டுக்கு தேவையான உபகரண பொருளா இருக்கலாம். அதையெல்லாம் நீங்க வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுவீங்க. இது குரு பகவான் 4ஆம் பாவத்துல இருக்கிறதுனால ஏற்படுது. அப்புறம் குரு பகவான் இது ஆளுங்கிரகமா இருந்தாலும் எந்த கிரகமா இருந்தாலும் சரி, 12 ராசிக்காரங்களுக்கும் அவருடைய பார்வை நன்மையைத்தான் செய்யும். குரு பார்த்தாலே கோடி நன்மைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால குரு இருக்கிற இடத்த கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கும் இப்போ குரு பகவான் பார்க்கிற இடத்திற்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு உங்களுக்கு. அவருடைய பார்வை எங்கிறத கொஞ்சம் தெளிவா பாருங்க. உங்களுடைய எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். அது அவருடைய ஐந்தாம் பார்வையாக. எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், மன கஷ்டங்களை தரக்கூடிய ஸ்தானம், தேவையற்ற பகைகளை உண்டாக்கக்கூடிய ஸ்தானம், தேவையற்ற தடைகளை தரக்கூடிய ஸ்தானம் 8. அதை அவர் பார்க்கிறாரு. அதனால என்ன ஆகும்? தடைகள் நிவர்த்தி ஆகும், மன கஷ்டங்கள் போகும். என்ன மன கஷ்டம் போகும்னா, ரொம்ப நாளா குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்க, குழந்தை எப்ப பிறக்கும்னு கஷ்டப்பட்டீங்கன்னா, மன கஷ்டப்பட்டீங்கன்னா குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, முதல்ல எனக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணமே எப்ப நடக்கும்னு எனக்கு தெரியாம போயிட்டு இருக்கு. நிறைய மீனராசிக்காரங்க கேட்கறது என்னன்னா, எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. பல நாளா கேட்கறாங்க. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் படுத்துது, இதுல வேற வந்து குரு பகவானும் சரியில்லை. ஏன்னா 3ல இருந்தாரு, இப்ப 4ல இருக்கா, அடுத்து 5க்கு வந்தா கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ வேலை வேலைன்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஒரு குடும்பம் சரியானபடி அமையாம தள்ளி போகுதே, எனக்கு கல்யாணம் இருக்கான்னு சில பேர் இல்ல பல பேர் மீனராசிக்காரங்க கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால பலரும் கேட்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு என்னன்னா, இப்போ குரு பகவான் உங்க கஷ்டத்தை போக்கக்கூடிய அமைப்புல வர்றதுனால கல்யாணம் ஆகாம கல்யாணம் ஆகணும்னு வேண்டி கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்துவாருங்க. அப்புறம் அவருடைய சம சப்தம பார்வை உங்கள் 10ஆம் பாவத்தை பார்க்குது. அதனால வேலை வாய்ப்புக்கே போகாம இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க வேலை வாய்ப்புக்கு போவாங்க. ஒரு வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை செய்யறவங்களுக்கு வேலையில அதிக வருமானம் ஏற்படுத்துவார். நல்ல விஷயம். அதே மாதிரி 9ஆம் பார்வையாக உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இது விரயஸ்தானம் அப்படின்னா 12ஆம் பாவம். வெளிநாடு அப்படின்னாலும் இது 12ஆம் பாவம். சொந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவதும் 12ஆம் பாவம். அப்போ அது மாதிரி வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதே மாதிரியான ஒரு பலனை மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வழங்குறார். அதனால அது மாதிரியான பல நன்மைகளையும் உருவாக்குறாரு மீனராசிக்காரங்களுக்கு. இந்த சமயத்துல நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா முன் சொன்ன மாதிரி இந்த வேலையில அதிக நேரம் போக வேண்டியிருக்கு, வேலையினால ஒரு அலைச்சல் இருக்கு உங்களுக்கு. இது மாதிரியான விஷயங்கள் குறையணும் அப்படின்னா வியாழக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கிய தினங்கள், உத்திரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இதுல எல்லாம் ஐயப்பனுக்கு துளசியினால அர்ச்சனை பண்ணுங்க. ஐயப்பன், ஐயனார், கருப்பண்ண சுவாமி, சுடலை மாடசாமி, மதுரை வீரன், சங்கிலி கருப்பன், ஜடாமுனி, லாடமுனி அப்படின்னு எந்த மாதிரியான ரூபங்கள், காவல் தெய்வங்கள் எல்லாமே ஹரிஹர புத்திரனுடைய சொரூபம் எல்லாமே ஒண்ணுதான். சாட்சாத் சிவபெருமானினுடைய குழந்தைகள் எல்லாமே சரிதான். அதனால எது மாதிரி இருக்கக்கூடிய எந்த காவல் தெய்வமா இருந்தாலும் சரிதான், அதுல வியாழக்கிழமையோ புதன்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அந்த தெய்வத்திற்கு வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் அதிகமாக மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.